இன்னைக்கு ஈவினிங் ஒரு மினி vlog பார்க்கலாமா? மத்தியானம் வந்து நான் நல்லா வடிச்ச சாப்பாடு செஞ்சிருந்தேங்க. இதை வந்து நான் ஒரு 2:30 மணி போல சமைச்சிருந்தேன். ஸோ இதே வந்து நைட்டுக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். இங்க பாருங்க, சிக்கன் வாங்கிட்டு வந்து செட்டிநாடு சிக்கன் நல்லா அப்படியே எண்ணெய் மிதக்குதா, கிட்ட வந்து காட்டுங்க. சூப்பரா லெக் பீஸ்லாம் போட்டு செமையா இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து நான் நைட்டுக்கும் வச்சு சாப்பிட்டுட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனா ஈவினிங் கடலோரமா ரொம்ப தூரம் நடந்து போனாங்க எதையோ தேடி. அப்போ இங்க பாத்தீங்களா, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா 100 ரூபாய்க்கே இவ்வளோவா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாயிடுச்சு. சரி வாங்க, இதை நான் என்ன செய்யறேன்னு பார்க்கலாமா? 100 ரூபாய்க்கு வாங்கின மீனை க்ளீன் பண்ண. இங்க பாத்தீங்களா, ஒரு பழைய டப்பா. இது பாருங்க, வெல்லம், அப்புறம் ஒரு தட்டு. என்னடா வித்தியாசமா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, கத்தி, சிசர். ஆக்சுவலா நான் மீன் மார்க்கெட் எப்ப போய் மீன் வாங்கிட்டு வந்தாலும் குட்டி குட்டியா நிறைய மீன் இருக்கும் பாத்தீங்களா, அதை கொஞ்சம் ஃப்ரீயா போட சொல்லுவேன், அவங்களும் போட்டுருவாங்க. அது என்ன பர்பஸ் அப்படின்னா, மாடி தோட்டத்துக்கு மீன் அமிலம் செய்யதான். ஸோ 3 4 டப்பி ரொட்டேஷனா வச்சுட்டே இருப்பேன். மீனோட தலை கழிவுகள் இந்த மாதிரி கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை போட்டு நான் மீன் அமிலம் செஞ்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன மீனை போடுங்கன்னு சொல்லி அதை இதுல போட்டு நான் மீன் அமிலம் பண்ணிடுவேன். திறக்கலாமா? வச்சிருவோம். இப்போ இதை கிட்ட வந்து காட்டுங்க, அந்த குட்டி குட்டி மீனை நான் என்ன பண்றேன்னு. ஐயோ, இது மஞ்சள் பாறை. மஞ்சள் பாறையே குட்டி குட்டியா இருக்குது, ஒண்ணுமே புரியல. குட்டி குட்டி மஞ்சள் பாறைங்க. நான் சுதும்ப போட்டாருன்னு நினைச்சேன். இங்க பாருங்களேன் தட்டுல. இது ஆக்சுவலி குழம்புல போட்டா கரையும், வறுத்து வேணா சாப்பிடலாம். ஆனா 100 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு இதை ஒன்றும் பண்ண முடியல. நான் அந்த பெருசு பாருங்களேன், இதை மட்டும் சமைக்கலான்னு பாக்குறேன். அந்த பாருங்க, இதை மட்டும் சமைச்சிடலாம். இது மொத்தம் எத்தனை மீன் இருக்கு பாருங்க, 3, 6, 9, 12, 13 இருக்கு. இப்போ இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் இருந்தா ரொம்ப உதவிகரமா இருக்கும். பாருங்க இங்க, அவ்வளோதான். 3 துண்டு துண்டா நறுக்கி போட்டு வெள்ளத்தை போட்டு ஒரு 25 நாள். இதுக்கு எதுக்குங்க கடையில் போய் செலவு பண்ணி 1 லிட்டர் மீன் அமிலம் 100 ரூபா இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு குடலு கிடல்லாம் அதிலே உழுந்துட்டு இருக்கு பாருங்க. அதுவும் இந்த மீன் அமிலம் செய்யறது என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். நீ பாருங்க, அப்படியே உழுகுது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதுல ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு 10 நாள் கழிச்சு வாழைப்பழம், முருங்கைக்கீரை இதெல்லாம் ஃப்ரீயாக கிடைச்சா போடுங்க. முருங்கை மரம் வச்சிருப்பீங்க, அயன் சத்து அதிகமாக இதுல சேரும். பாருங்க, ஒரு நொடியில நான் அந்த மீன் அமில டப்பாவை ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வரும்போது ஒரு 1/2 கிலோ வெல்லம், சேஃபர் சைடுக்கு புழு வச்சிடக்கூடாதுல்ல, அதனால போட்டோமா முடிஞ்சு போச்சு. இப்போ மீன் அமிலத்தை முடிக்க போறோம். ஒரே கல்லுல 2 மாங்காய்.
அவ்வளோதான். இது பறக்க போகுது, இங்கே வச்சுப்போம். என் பசங்க 2 பேர் இருக்காங்க. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கொடுத்து மாடியில் கொண்டு போய் வை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நிழல்ல இருந்து இருந்து ஊறி ஊறி செமையான ஒரு அயன் ஃபெர்டிலைசர் கிடச்சிடும். இதை வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ சுமாரான ஒரு பெரிய மீன், இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்க. இங்கே வாங்க, இந்த கத்திரிக்கோலை வச்சு இந்த ரெக்கையை கட் பண்ணிவிடுவேன்னா இதையும் கட் பண்ணிவிடுவேன். சின்னதாக இருக்கும்போது இந்த கத்திரிக்கோல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. அவ்வளோதான் பாருங்கள். இது லைட்டாக சனை வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், தண்ணியில் க்ளீன் பண்ணால் சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதில் ஏதாவது நீங்கள் செதில் எடுக்கணும்னு நினச்சா லைட்டாக இப்படி வாஷ் பேஷனில் டேப் வாட்டரில் கழுவுவீங்க பார்த்தீங்களா, அதுலேயே இப்படி பண்ணிட்டா இது வந்து போயிடும். இதில் இந்த மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதை வந்து இங்கேருந்து கொடுத்தா வந்துடும். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஈஸி. இந்த மாதிரி நம்மக்கிட்ட மீன் வெட்டுறதுக்கு தேவையான கத்தி சிசர்லாம் இருந்ததுன்னா நம்ம எந்த நேரமாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியும். நான் அந்த மாதிரி தான். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.